ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலில் இன்றைக்கும் நாளைக்குமான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, பாண்டியம்மா சவுந்தரபாண்டி கிட்ட உன் கையில் கடைசியாக இருந்தது உன் பையன் முத்துப்பாண்டி மட்டும்தான், அவனும் இப்போ அவங்க பக்கம் சாஞ்சிட்டான், இதை பார்க்கும்போது என் மனசு ஒப்பலலைன்னு சொல்லி அழுது காட்டுறாங்க. ஐயோ அக்கா, நீ வருத்தப்படாதக்கா, நீ வருத்தப்படுறத என்னால் பார்க்க முடியலை, அக்காவோட பாசம்னா என்னன்னு எனக்கு இப்போ தான் புரியுது, நான் தப்பு பண்ணிட்டேன்க்கா, உன்னை ஜெயிலுக்கு தெரியாமல் அனுப்பிட்டேன்னு சொல்ல, நீ தப்பு பண்ணல, எனக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு பாண்டியம்மா அவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அடுத்த சீனில் பாண்டியம்மா 4-5 ரவுடிகளை ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்கள வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு வர சொல்கிறாங்க. இப்போதாம்ல நீங்கள் எல்லாரும் பார்க்குறதுக்கே நல்லா இருக்கீங்க, சரி நான் சொல்கிறது மாதிரியே அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் போய் செய்யணும், உங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் நடத்துகிறதா சொல்லி என் தம்பிக்கிட்ட நன்கொடை வாங்குங்க, அந்த வீட்டில் தாம்ல நானும் இருப்பேன், என்னை யாரும் தெரியாத மாதிரி நீங்கள் காட்டிக்கணும், நீங்கள் வந்திருக்க நேரம் நீங்கள் யாரை தூக்கணுங்கிறத நான் காட்டி தந்துடுவேன்னு பாண்டியம்மா சொல்கிறாங்க. சரி அத்தா, நீங்கள் சொன்னது மாதிரியே செஞ்சிடுறோம், ஆனால் நாங்கள் எப்படி போயாச்சுன்னா நன்கொடை தான் வாங்க வந்திருக்கோன்னு அவங்க எப்படி நம்புவாங்கன்னு அந்த ரவுடியால் கேட்க, அதுக்கு தாம்ல இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு ஒரு பையை எடுத்து கொடுக்குறாங்க. இதில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறதுக்கான போஸ்டரு, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான எல்லாமே இருக்குது, இதை வச்சு நீங்கள் உள்ளே வந்துருங்கன்னு சொல்லிட்டு பாண்டியம்மா போகிறாங்க. பாண்டியம்மா சொன்னது மாதிரியே அந்த ரவுடி ஆட்கள் எல்லாருமே சவுந்தரபாண்டியோட வீட்டுக்கு வராங்க. அப்புறமா சவுந்தரபாண்டியை பார்த்து, ஐயா நாங்கள் எட்டயபுரத்துலேருந்து வரோம், நாங்கள் கட்டின புது கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம், உங்களால் முடிஞ்ச நன்கொடையை கொடுங்கன்னு கேட்க அவரும் ரொம்ப சந்தோஷமா பாக்கியம் போய் தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்கிறாரு. அந்த நேரம் பாண்டியம்மா அங்கே வராங்க. அந்த ரவுடி ஆட்கள் யாரையும் தெரியாதது மாதிரியே யாரில் சவுந்தரம் இவங்கெல்லான்னு கேட்க, அக்கா இவங்க எட்டயபுரத்துலேருந்து வந்திருக்காங்க, அவங்க கோவில் கும்பாபிஷேகமா அதான் நன்கொடை கேட்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரியில்ல சரியில்ல பார்த்து ஏதாவது செய்யின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா ஒரு தூணுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்புறமா பாக்கியம் தண்ணி கொண்டு வந்து கொடுக்க இவங்களான்னு அந்த ரவுடி ஆட்கள் சைகையிலே கேட்க இவ இல்லைன்னு பாண்டியம்மா தலையாட்டுறாங்க. அடுத்ததா எசக்கி மாமா இந்தாங்க காஃபின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்க அதை சவுந்தரமும் வாங்கி குடிக்கிறாரு. இவங்களான்னு மறுபடியும் அந்த ரவுடி ஆட்கள் கேட்க ஆமல இவளை தான் நீங்க தூக்கணும்னு பாண்டியம்மா தலையாட்டுறாங்க. சரியாத்தா நாங்க பாத்துக்கிறோன்னு அந்த ரவுடி ஆட்களும் தலையாட்டுறாங்க. அந்த ரவுடி ஆட்கள் நன்கொடையா 1000 ரூபாய் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்த சீன்ல பாண்டியம்மா ராசி பலன்கள் பேப்பரை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ எசக்கி கொண்டு வந்து காஃபியை கொடுத்துட்டு, இந்தா பாரு, சும்மா காப்பி தண்ணியெல்லாம் கேட்டுட்டு இருக்காத, எனக்கு அடுப்புல வேற வேலை இல்லையான்னு கேட்குறாங்க. அதுக்கு எதுக்குடி கத்துற, சரி உன்னோட ராசி நட்சத்திரம் என்னன்னு சொல்லுன்னு பாண்டியம்மா கேட்க, எதுக்கு கேட்குறீங்கன்னு எசக்கி கேட்குறாங்க. அதை அடகு வச்சு பணம் வாங்குறதுக்காகத்தான். எதுக்குன்னு சொன்னாதான் நீங்க சொல்லுவீங்களான்னு பாண்டியம்மா கேட்க ஆமான்னு எசக்கியும் சொல்றாங்க. இந்த ராசி பலன்ல இன்னைக்கு நாள் எப்படி இருக்குங்கிறத போட்டிருக்காங்க, அதுக்காக தான் கேட்குறேன்னு பாண்டியம்மா சொல்ல, எசக்கிக்கும் ராசி பலன் பார்க்கணுங்கிற ஆசை வந்துடுச்சுது. உடனே இதெல்லாம் உண்மைதானான்னு கேட்குறாங்க. இப்போ எதுக்காக நீ அதை கேட்குற, அதான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டல, கிளம்புன்னு பாண்டியம்மா சொல்கிறாங்க. இல்லை, என்னோட ராசி சிம்ம ராசி, மகர நட்சத்திரம், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு எசக்கி கேட்க ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு பாண்டியம்மா சொல்லிடுறாங்க. அப்புறமா எசக்கி ஒரு தூண் பின்னாடி மறைஞ்சு நின்று பாண்டியம்மா படிக்கிறதை எட்டி பார்க்குறாங்க. என்னடி எசக்கி பண்ணிட்டு இருக்கேன்னு பாக்கியம் வந்து கேட்க, அத்தை அங்கே என்ன நடக்குதுன்னு கவனின்னு எசக்கி சொல்ல பாக்கியமும் கவனிக்கிறாங்க. பாண்டியம்மா ரெண்டு பேருமே நிற்கிறத கவனிச்சுட்டு ராசி பலன் தெரிஞ்சிக்க ஆசைப்படாத பொம்பளைங்க இந்த உலகத்தில் இருக்காங்களான்னு மனசுக்குள்ளே நினச்சி சிரிக்கிறாங்க. அப்புறமா வேணும்னே சிம்ம ராசிக்கு இன்னைக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா, இன்னைக்கு நாகத்திருதியை, அதனால நாகம்மா கோவிலுக்கு போய் 108 விளக்கு போட்டாச்சுதுன்னா சண்டை போட்டுட்டு இருக்க புருஷன் பொண்டாட்டி எல்லாருமே ஒற்றுமையா மாறிடுவாங்களாம். அவங்க சந்தோஷமா வாழ்றத ஜோசியரே பார்த்துருக்காருன்னு சொல்லி அந்த பேப்பரை படிச்சு காட்டுறாங்க. அதை கேட்ட எசக்கியும் பாக்கியமும் சந்தோஷப்படுறாங்க. பாக்கியம் எசக்கி கிட்ட, இன்னைக்கே நீயும் பாண்டியும் போய் கோவில்ல விளக்கு போட்டுருங்க, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றத நான் பார்க்கணும்னு சொல்றாங்க. அடுத்ததா பரணிக்கு கால் பண்ணி, இன்னைக்கு நாகத்திருதியையா, அதனால புருஷனும் பொண்டாட்டியும் கோவிலுக்கு போய் விளக்கு போட்டாச்சுதுன்னா அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா, நீ வெங்கடேஷையும் ரத்னாவையும் அனுப்பி வச்சிருன்னு சொல்றாங்க. அது எப்படி அத்த, அம்மா இறந்து இன்னும் 40 கழியலையேன்னு சண்முகம் கேட்க, எல அதெல்லாம் பங்காளிக்கு தான்ல தீட்டு, இவங்க சம்பந்தக்காரங்க, ரத்னாவை கட்டி கொடுத்ததுனால அவளும் அந்த வீட்டை சேர்ந்தவ தான், அதனால ரெண்டு பேரையும் கோவிலுக்கு அனுப்பி வச்சிருன்னு பாக்கியம் சொல்லிடுறாங்க. சண்முகம் ரத்னா கிட்டையும் வெங்கடேஷ் கிட்டையும் அத்தை சொன்னது மாதிரி நீங்க ரெண்டு பேருமே கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்கன்னு சொல்றாரு. பாக்கியம் முத்துப்பாண்டி கிட்ட, எல இன்னைக்கு நீ எசக்கி கூட கோவிலுக்கு போயிட்டு வந்துருன்னு சொல்ல அதை கேட்டு அவர் கோவப்படுறாரு. என்னம்மா நீ நேத்து என்னன்னா சண்முகத்தை போய் பார்த்துட்டு வான்னு சொன்ன, இன்னைக்கு கோவிலுக்கு போக சொல்ற, நான் கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடியவன், ஏற்கனவே 2 நாள் வேலை பெண்டிங்ல கிடக்குதுமா, எனக்கு நேரம் இல்லைன்னு முத்துப்பாண்டி சொல்றாரு. அண்ணன் உனக்கு எப்பதான் நேரம் கிடைச்சிருக்குது, குடும்பத்துக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி கொடுன்னு சிவபாலன் சொல்ல, எல அப்பா கிட்ட பேசுறது மாதிரி என்கிட்டலாம் பேசாதன்னு அதுக்கும் முத்துப்பாண்டி கோவப்படுறாரு. எசக்கி கையில பெரிய வாளியோட வராங்க. மாமா கிளம்புவோமான்னு கேட்க, நீயாவது என்ன புரிஞ்சுக்கல, நான் கவர்மெண்ட் ஜோலிக்காரன், இப்படி அடிக்கடி லீவ் எடுத்துட்டு என்னால் இருக்க முடியாது, இன்னைக்கு எனக்கு 2 கேஸை கோர்ட்டுக்கு அனுப்பணும், எஸ்பி ஒரு முக்கியமான ஃபைல் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு, அதை நான் தான் எடுத்துட்டு போகணும், நான் போகலைன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், நீ கூட என்ன புரிஞ்சுக்கலனா எப்படின்னு கேட்க எசக்கி உடனே சரி மாமா நீங்க போய் வேலையை பாருங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல அதை கேட்டு பாக்கியம் எசக்கி கிட்ட கோவப்படுறாங்க. விடுங்க அத்தை, மாமாக்கு தான் வேலை இருக்குதுன்னு சொல்றாங்கல்ல, எங்க இருந்து சாமி கும்பிட்டா என்ன, நான் அவருக்காக கோவில்ல போய் வேண்டிக்கிறேன்னு எசக்கி சொல்றாங்க. அப்படி சொல்லி என் அறிவு கொழுந்து கை கொடுன்னு சொல்லி முத்துப்பாண்டி எசக்கிக்கு கை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. ரத்னாவும் வெங்கடேஷும் கோவிலுக்கு போறதுக்காக கிளம்பி நிக்கிறாங்க. ரத்னா சண்முகத்துக்கிட்ட, அண்ணன் அம்மா இறந்து இன்னும் 40 கூட கழியல, அதுக்குள்ள நான் இவர் கூட ஜோடி போட்டுட்டு போயாச்சுன்னா ஊர்க்காரங்க தப்பா பேச மாட்டாங்களான்னு கேட்க ஏல, ஊர்க்காரங்கன்னா ஆயிரம் பேச தான் செய்வாங்க. இவங்க தானே நம்ம அம்மாவையும் பற்றி தப்பாக பேசினாங்க. இவனுங்க பேசுறதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காதல. நம்ம அத்தை சொல்லிச்சதுல அதை நம்ம செஞ்சுதான் ஆகணும்னு சண்முகம் சொல்ல, ஆமாம் அத்தைக்கு யார் இது சொன்னதுன்னு ரத்னா கேட்குறாங்க. அத்தைக்கு யார் சொல்லணும், அத்தை பெரிய பாக்கியானந்தா, யாராவது பேசுறதை கேட்டுட்டு நம்ம கிட்ட வந்து அதை சொல்லிட்டு இருக்கோன்னு கனி கிண்டல் பண்ணுறாங்க. சரி, அத்தை ஃபோன் பண்ணதும் ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பி போயிருங்கன்னு சண்முகம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அடுத்த சீனில் வைகுண்டத்தோட எசக்கி ஆட்டோவில் வந்து கோவிலில் இறங்குறாங்க. எசக்கியை ஃபாலோ பண்ணிட்டு அந்த ரவுடிங்க எல்லாருமே போகிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் ப்ரோமோ முடியுது. நாளைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, பாண்டியம்மாவும் கோவிலுக்கு வந்திருக்காங்க. அவங்க அந்த ரவுடி ஆட்கள் கிட்ட, எல சமயம் பார்த்து நான் கண்ணை காட்டுவேன், அவளை நீங்கள் தூக்கிருங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி போகிறாங்க. எசக்கி, ரத்னா, வெங்கடேஷ் 3 பேரும் எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறாங்க. எல்லா ஆட்களும் வரிசையில் நின்று வாங்குறாங்க. அதில் அந்த ரவுடிகளும் நிற்கிறாங்க. ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சின்னு சொல்லி ரத்னாவும் வெங்கடேஷும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்புறமா எசக்கி மட்டும் எல்லாருக்கும் தனியாக நின்று பிரசாதம் கொடுத்துட்டு நிற்கிறாங்க. வைகுண்டம் கோவிலில் இருக்கக்கூடிய ஆளுங்க கிட்ட தனியாக போய் நின்று பேசிட்டு நிற்கிறாரு. இதை கவனிச்ச பாண்டியம்மா, இதுதான்ல கரெக்டான சமயம், அவளை தூக்கிருங்கன்னு சொல்ல அந்த ரவுடிகளும் எசக்கியுடைய வாயை பொத்தி தூக்குறாங்க. எசக்கியுடைய சத்தம் வேற யாருக்கும் கேட்டுறக்கூடாதுன்னு சொல்லி பாண்டியம்மா கோவில் மணியை நிறுத்தாம அடிச்சுட்டே இருக்காங்க. அடுத்த சீன்ல சண்முகத்துக்கு கால் வருது. அவர் அட்டன் பண்ணி பேசுறாரு. ஃபோன்ல பாண்டியம்மா சவுந்தர பாண்டி மாதிரியே குரலை மாத்தி பேசுறாங்க. என்ன மாமனாரேன்னு சண்முகம் கேட்க, எல உன் தங்கச்சி நசுக்கிய நான் கடத்திட்டேன்லன்னு சொல்ல இந்த எபிசோட் ப்ரோமோ முடியுது.